அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பாரதம் என்று இந்த மாபெரும் நாடு வேற்றுமைகளின் பூந்தோட்டம். பல மதங்கள், பல ஆடைகள், பல நம்பிக்கைகள், இவையெல்லாம் ஒன்றையொன்று மதித்து நிலைத்திருப்பதுதான் நமது பாரம்பரியம். ஆனால் அதிகாரத்திமிர் தலைக்கேறிய சில ஆட்சியாளர்கள் அந்த பாரம்பரியத்தையும் ஒரு இறைவிசுவாசி சமூகத்தின் சுயமரியாதையையும் கேள்விக்குறியாக்கும் ஒரு துயரமான காட்சியைத்தான் கடந்த நாட்களில் நாம் கண்டோம். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், மதச்சார்பின்மையின் காவலன் என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் அவர், பொது மேடையில் வைத்து ஒரு முஸ்லிம் பெண்ணின் முகத்திலிருந்த ஹிஜாபை வலுக்கட்டாயமாக நீக்கச் சொன்ன சம்பவம் அது வெறும் செய்தி மட்டுமல்ல, மாறாக இந்தியாவில் சிறுபான்மையினர் அனுபவிக்கும் பாதுகாப்பின்மையின் நேர் சித்திரமாகும். டிசம்பர் 15 அன்று அந்த சம்பவம் நடந்தது. பாட்னாவில் ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடைபெறுகிறது. மேடையில் முதல்வர் நிதிஷ்குமார். பணி நியமன ஆணையை வாங்குவதற்காக மேடைக்கு வந்தவர் ஒரு முஸ்லிம் பெண். தன் நம்பிக்கையின் ஒரு பகுதியாக, கண்ணியத்தின் அடையாளமாக அவர் முகத்தை மறைத்திருந்தார். ஆனால் ஒரு முதல்வர் என்ற பதவியின் கண்ணியத்தை கூட மறந்து நிதிஷ்குமார் அந்த சகோதரியின் முகத்திலிருந்த அந்த ஆடையை விலக்கச் சொல்லியும் கையால் சைகை காட்டி அதை நீக்க வற்புறுத்தியும் உள்ளார். ஒரு பெண்ணின் ஆடையணியும் சுதந்திரத்தின் மீதும் அவளது நம்பிக்கையின் மீதும் கை வைக்க இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இந்திய ஊடகங்களையும் தாண்டி இந்த விஷயம் இன்று எல்லைகளை கடந்து விவாதிக்கப்படுகிறது. அரபு உலகம் முழுவதும் இந்தியாவை உற்று நோக்குகிறது. இந்த சம்பவம் வெளியே வந்ததும் துருக்கி முதல் கத்தார் வரையிலான இஸ்லாமிய நாடுகளின் ஊடகங்கள் இதற்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்துள்ளன. Al Jazeera, Al Arabiya, Middle East Eye போன்ற ஊடகங்களெல்லாம் கேட்கும் ஒரே கேள்வி, இந்தியாவில் முஸ்லிமாக வாழ்வது என்பது இவ்வளவு கடினமாக மாறிவிட்டதா? அல் ஜசீரா செய்தி வெளியிட்டது போல இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு எதிராக பரவும் இனவெறி மற்றும் இஸ்லாமோபோபியாவின் மற்றுமொரு சான்றாகவே உலகம் இதை பார்க்கிறது. 22 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் வாழும் ஒரு நாட்டில் மக்கள் தொகையில் 15% இருக்கும் ஒரு சமூகத்திற்கு தங்கள் நம்பிக்கைப்படி உடையணியும் உரிமை கூட மறுக்கப்படுகிறது என்றால் அது ஜனநாயகத்தின் தோல்வியாகும். பாகிஸ்தானின் தி டான் நாளிதழ் கூறியது மிகவும் முக்கியமானது. இதன் தீவிரத்தை புரிந்து கொள்ள நாம் எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை நம்புபவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக மனித கண்ணியத்தை மதிப்பவராக இருந்தாலே போதும். சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. அவர்களுக்கு ஹிஜாப் என்பது வெறும் துண்டு துணி. ஆனால் ஒரு விசுவாசியை பொறுத்தவரை அது அல்லாவின் கட்டளை, அது அவளது அடையாளம். புனித குரானில் அல்லாஹ் இறை விசுவாசிகளான பெண்களிடம் கூறுகிறான், நீங்கள் உங்கள் அழகை வெளிப்படுத்தாதீர்கள், உங்கள் முக்காடுகளை மார்பின் மீது தாழ்த்தி போடுங்கள் என்று. ஆகவே அந்த சகோதரியின் முகத்திலிருந்து அந்த ஆடையை நீக்க முயன்றபோது நிதிஷ்குமார் அவமதித்தது அந்த தனிப்பட்ட நபரை மட்டுமல்ல, இஸ்லாமிய ஷரியத்தை நேசிக்கும் உலகத்தின் ஒட்டுமொத்த பெண்களையும் தான்.
நிர்வாணத்தை வெளிப்படுத்துவது முற்போக்கு என்றும் உடலை மறைப்பது நாகரிகமற்றது என்றும் மேற்கத்திய சிந்தனை நம் ஆட்சியாளர்களின் மனதிலும் நஞ்சை விதைத்துள்ளது. அல் அரேபியா டிவி சுட்டிக்காட்டியது போல அந்த சகோதரி முகத்திரை நிக்காப் அணிந்திருந்தது அவர்களின் நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும். அதை மதிக்கத் தெரியாதவர்கள் என்ன ஆட்சியாளர்கள்? முஸ்லிம் பெண்களை காப்பாற்றுவதாக போலி வேஷம் போட்டு அவர்களின் ஆடையின் மீது கை வைப்பவர்கள் உண்மையில் குறிவைப்பது அவர்களின் மதரீதியான இருப்பை அழிப்பதற்குத்தான். கத்தார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் இஸ்லாமிய அறிஞருமான அலி அல் கராகி கூறிய வார்த்தைகள் நம் இதயத்தில் பதிய வேண்டியவை. அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது இவ்வாறு: இந்த சம்பவத்தை ஒரு தனிப்பட்ட நபரின் கண்ணியத்தின் மீதான தாக்குதலாகவே நான் பார்க்கிறேன். வேற்றுமைகளைக் கண்டு அஞ்சும் மிகவும் பலவீனமானவர்களின் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டும் ஒரு கோழைத்தனமான ஆட்சியின் அறிகுறி இது. எவ்வளவு துல்லியமான கவனிப்பு! தங்களுக்கு பிடிக்காத எதையும் கண்டு பயப்படுவது, அதை அழிக்க முயல்வது. இன்று அவர்கள் ஹிஜாபை இழுத்து எறிகிறார்கள் என்றால் நாளை அவர்கள் நமது வழிபாடுகளையும் மசூதிகளையும், ஏன் நமது நம்பிக்கையை கூட குறிவைக்கலாம். இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தியவர்கள் முஸ்லிம்கள். இந்த மண்ணில் கண்ணியத்துடன் வாழ நமக்கு உரிமை உண்டு. நமது சகோதரிகள் ஹிஜாப் அணிந்து தலை நிமிர்ந்து நடப்பதை பார்த்து சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள் முன்னால் தலைகுனிவதற்கல்ல, மாறாக ஈமானின் உறுதியில் இன்னும் வலிமையாக நிற்கவே நாம் தயாராக வேண்டும். அன்பானவர்களே, இதுபோன்ற சம்பவங்கள் நம்மை சோர்வடையச் செய்யக்கூடாது. மாறாக நம் தீனை இன்னும் உறுதியாக பற்றிக்கொள்ள நமக்கு உத்வேகமாக அமைய வேண்டும். அதிகார மமதையில் எதையும் செய்யலாம் என்று நினைப்பவர்கள் வரலாற்றை மறந்துவிடக்கூடாது. ஃபிர்அவுன் மற்றும் நம்ரூத் போன்ற ஆணவக்காரர்களை மண்ணோடு மண்ணாக்கிய வரலாறு உலகிற்கு உண்டு. அந்த சகோதரி அனுபவித்த மனவேதனையை நம்மால் ஊகிக்க முடிகிறது. ஆனால் அவர்கள் தனியாக இல்லை. நீதியை விரும்பும் உலகம் அவர்களுடன் உள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாம் வல்ல ரப் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். நிதிஷ்குமார் போன்றவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அல்லாவின் நீதிமன்றத்தில் இதற்கெல்லாம் கணக்கு சொல்லியே ஆக வேண்டும். நமது சகோதரிகள் தங்கள் நம்பிக்கைப்படி அச்சமின்றி பெருமையுடன் இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு சூழலுக்காக நாம் பிரார்த்திப்போம். இது போன்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்போம். அல்லாஹ் நம் ஈமானை பாதுகாப்பானாக. நமது சகோதரிகளின் கண்ணியத்திற்கு காவலாக இருப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.